வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முதல்ல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். சௌந்தர்யா ஆர்மி, ஜாக்லின் ஆர்மிலாம் இருந்தா தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து தவிர்த்துட்டு போயிருங்க, அதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா தேவையில்லாம வந்து முட்டு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்ல தேவையில்ல. ஸோ நானே சொல்றேன், இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க மஞ்சரி அண்ட் முத்துக்குமரனுக்கு முட்டு கொடுக்க போற பதிவு தான். ஸோ அதனால வேற ஆர்மிஸ்லாம் இருந்தா போயிருங்க, ஏன்னா கமெண்ட்ல வந்து கதறிட்டு இருக்க வேண்டிய தேவை இருக்காது இல்லையா? ஸோ நான் மக்களை உங்கள்கிட்ட கேட்கிறேன், ஒரு ரெண்டு பேரை போட்டு எத்தனை பேரை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு தெரியல. ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து ரெண்டு பேரை வாயே திறக்கக்கூடாது அப்படின்னு வந்து முடிவு பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலயும் இதுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ள இரிட்டேட்டிங் கேரக்டர்னா யாரும் சொல்லுவீங்க? நானும் சரி நீங்களும் சரி, சாச்சனா சவுண்ட் இரிட்டேட் ஆகும்னு சொல்லுவோம். பட் இப்ப ஒருத்தரை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது, இந்த முறையை பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுறா அப்படிங்கிற மாதிரி யாரை பார்த்தா தோணுதுன்னா நம்ம அன்சிதா அக்கா பார்த்தா தோணுது. என்ன ப்ரோ இப்படி சொல்றியா ப்ரோ அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆமா ப்ரோ, அன்சிதாக்கு தான் நானும் சொன்னேன் பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் இப்போ அவங்க பண்றதை பார்த்தா ரொம்ப எரிச்சலாகுது. என்னன்னா பைத்தியம் கோழித்தனமா பேசிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கு அன்சிதா பாக்கிறதுக்கு. பைத்தியம் பைத்தியத்திலையும் பைத்தியம், ஒன்னா நம்பர் பைத்தியம், மேல் ஈகோ கிடையாது, ஈகோ மண்டைக்கேர்னு ஒரு பைத்தியம் நம்ம அன்சிதா அப்படிங்கிறதா சொல்லணும். ஸோ என்ன எதுக்கு அந்த டீட்டெயிலாக சொல்றாங்க, முன்னாடி சேனலை புதுசா பார்க்கறீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கும், சரியா? ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒரு டாஸ்க் நடக்குதுங்கய்யா. இந்த கர்மம் முடிச்சவன் எவனை இவங்க எல்லாம் செலக்ட் பண்ணான்னு தெரியல. இந்த சீசன் எயிட்டுக்கு எதை கொடுத்தாலும் பேசணும் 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 பேசிக்கிட்டே மட்டும்தான் இருக்கிறாங்க தவிர ஒண்ணு பாம்பை வெளியே விட மாட்டாங்கிற மாதிரி எதை கொடுத்தாலும் பேசுறாங்க. உருப்படாத ஒரு பிரச்சனைக்கு ஒன்னே கால் மணி நேரம் பேசுறாங்க மக்களே, ஒன்னே கால் மணி நேரம் பேசுறாங்க. இந்த ஏஞ்சல் டீமன் டாஸ்க்கு ஆளு பிரிக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒன்னே கால் மணி நேரம் எவன் நல்லவன்னு சொல்றதுக்கே ஒன்னே கால் மணி நேரம் அதுக்கு சண்டை. அதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தெரியாம கேப்டன் ஒரு இத்து போன கேப்டன் ஜெஃப்ரி, இவனை எதுக்கு கேப்டனா போட்டிருக்காங்கன்னே தெரியல. அன்சிதாவுக்கு சொம்படிக்கிறான், ஜாக்லினுக்கு சொம்படிக்கிறான், சௌந்தர்யாவுக்கு சொம்படிக்கிறான். முத்து எந்திரிச்சுன்னா முத்த பேச விட மாட்டான். ஆனா அதுக்கப்புறம் ஜாக்லின் எந்திரிச்சோன்னே ஜாக்லின் கை தூக்கணும்னே நீங்க சொல்லுங்க ஜாக்லின் அப்படிங்கிறான். சாச்சனா எந்திரிச்சு ஏதோ சொல்றாங்க, அதை காதுலே வாங்கல, சரி உட்காருங்க அவ்வளவு, அதுக்கான சொல்யூஷன் எதுவுமே சொல்லல, ஆஹ் உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுறேன். இவன் என்ன கேப்டன், என்னத்துக்கு இவனை கேப்டனா போட்டாங்கன்னு தெரியல. கோவா கேங்ல இருக்கிற வரைக்கும் ஜெஃப்ரியோட ஆட்டம் முடிய போகுது அப்படிங்கிறான், சரியா? ஸோ டாஸ்க் என்ன அப்படின்னா ரேங்கிங் படுத்தணும். யாருன்னா ஒரு எட்டு பேரை, அதாவது இந்த வீட்டுக்குள்ள நல்லவன் மாதிரி இருக்கிறவங்க எந்த பிரச்சனைக்கும் போகாம நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களை ரேங்கிங் படுத்தணும். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித், அன்சிதா அப்படிலாம் வந்து ரேங்கிங் பண்ணியிருந்தாங்க. அன்சிதா ஃபர்ஸ்ட் இதை வந்து ஒழுங்கா எக்ஸ்பிளைன் பண்ணாத குருட்டு பயில எவனோ இருந்திருக்காங்க. அந்த ஒழுங்கா எக்ஸ்பிளைன் பண்ணாம ரேங்கிங் அன்சிதாவெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல ரஞ்சிதா ரேங்கிங் பண்ணிட்டாங்க, உண்மையா அன்பா இருக்கக்கூடிய ஆளுன்னு. ரெண்டாவது அன்சிதா வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங் பண்ணிட்டாங்க. மூணாவது ஒரு சில ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா ரேங்கிங் பண்ணி வச்சிருக்காங்க, ஆனந்தி இந்த மாதிரி ஆட்கள் ரேங்கிங் பண்ணி வைக்கிறாங்க. சோ அந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் வருது. அது யாரால வருது அப்படின்னா மஞ்சரியால வருது. சோ இந்த இடத்துல மஞ்சரி கன்ஃபியூஷனை கொடுக்கல, ஒரு தெளிவை கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ நிறைய பேர் போன வீடியோல வந்து நீ முட்டு கொடுக்குற, மஞ்சரி தான் வந்து சண்டையை கிளப்புறாங்க. மஞ்சரி சண்டை போட்டப்ப நான் நிறைய வீடியோஸ்ல வந்து நான் மஞ்சரி திட்டிருக்கேன். அருண் பிரசாத் பிரச்சனைனா அருண் பிரசாத்துக்குலாம் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன். பட் ஆனா இந்த விஷயத்துல மஞ்சரி தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு தெளிவு கொடுக்குறாங்க. இங்க இருக்கிற கண்டென்ட் வேற, ஆனா நீங்க பண்ணிட்டு இருக்க விஷயம் வேறடா, பைத்தியக்கார பயிலுடா, ஒழுங்கா கண்ணை திறந்து பாருங்கடா அப்படின்னு சொல்றாங்க மஞ்சரி. சோ அந்த புக்கை எடுத்து என்ன பண்றாங்க, மஞ்சரி வந்து படிக்கிறாங்க. இதை சொல்லும் போதே மஞ்சரி பேச விட மாட்டாங்க, ஜாக்லினும் பேச விட மாட்டேங்குது. பக்கத்துல சௌந்தர்யா உட்காந்து அந்த மோரையை பார்த்தாலே நமக்கு இரிட்டேட் இதாகுது. எனக்கு சீரியஸா சொல்றேன், இரிட்டேட் ஆகுது எனக்கு. சௌந்தர்யா பண்ற ஆட்டிடியூடு, அந்த கேரக்டர் வெரி ஒஸ்ட். அதை கூட ஏத்துக்கலாம் போல இருக்கு. அந்தண்ட ஜாக்லின் ஒரு பக்கம், ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் சௌந்தர்யா பேச, இது மஞ்சரி பேசினாலே அவங்களுக்கு தக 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 தகன்னு எரியுது. சரி முத்துக்குமரன் ஏஞ்சி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேளுங்க. ஏன்னா முத்து முதல்ல நீங்க உட்காருங்க, முத்து உட்காருங்க, முத்து உட்காருங்க, எல்லாம் உடனே முத்து உட்காராங்க. இதுல இடையில முத்துக்குமார் யாருன்னா முத்துக்குமார் இல்ல மஞ்சரி ரெண்டு பேரும் எந்திரிச்சாலே நம்ம அருண் பிரசாத்துக்கு அடியில வந்து ஆப்பு வச்சு ஏத்துற மாதிரி எந்திரிச்சிருவாப்ல. டபக்குன்னு எந்திரிச்சு அவன் ஒரு பைத்தியக்கார மாதிரி அவன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கான், அவன் ஒரு பக்கம் சம்மந்தமே இல்லாம பேசுறான். மறுபடியும் அந்த அந்த வந்த புக்கை எடுத்து நம்ம மஞ்சரி வந்து பாத்தீங்கன்னா தெளிவா படிக்கிறாங்க. ஐயா, யார் இந்த வீட்டுக்குள்ள அன்பானவர்கள் மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆஹ் யார் வந்து எந்த பிரச்சனையுமே கலந்துக்காம அவங்க கிரேட்டா எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் போட்டிருக்கு. அது அதாவது அவங்களை குத்தி காமிக்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் தான். சரியா? அது வந்த உடனே கடைசியா மஞ்சரி ஒரு வார்த்தை சொல்றாங்க, அதை படிச்சு வச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, இதை தானடா நானும் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்கய்யா. இது ஒரு குத்தமா ஐயா, இது ஒரு குத்தமா? எங்க அஞ்சுதாக்காவுக்கு உடனே வந்து பாத்தீங்கன்னா பொத்துக்கிட்டு கிளம்பிட்டு கோவங்கிறேன், கோவம் இல்ல ஈகோ. எப்படி மஞ்சரி அதை சொல்லலாம்? மஞ்சரி ஏன்னா அங்க வந்து குத்தி காமிக்கிற மாதிரி இருந்துச்சுல. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது இடம்னு அன்சிதாக்கா ரெண்டாவது இடங்களா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து கேட்டு வாங்கிக்கிட்டாங்க. பட் ஒரு கட்டத்துக்கு மேல அது வந்து குத்தி காமிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே இதை நான் ஏத்துக்க முடியாது. இதை எப்படி நான் ஏத்துக்கிறது? அவங்க ஒரு ஆள் சொல்லிட்டு போனா, ஏ பைத்தியக்காரன் புக்ல இருக்கதான் படிச்சு சொன்னாங்க. அன்சிதாவுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட மஞ்சேரி பேசல. ஆனா மஞ்சேரிக்கு எதிராக வாயை திறக்கணும் அப்படின்னா எல்லாருமே வீட்டுக்குள்ள வாயை திறக்கிறாங்க. அந்த இடத்துல மஞ்சேரி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அன்சிதா அதுக்கு டிசர்வ் கிடையாது, அன்சிதா யாரையும் ஏமாத்துறதுலாம் கிடையாது, எதா இருந்தாலும் டைரக்டா பேசுறா, எதா இருந்தாலும் அன்பா இருக்கான்னு தான் சொன்னாங்க. இந்த ஈகோ பிடிச்ச கழுதை, அந்த இந்த படத்துல சொல்லுவார்ல விஜயகுமார் சொல்லுவார் இல்லையா, இந்த ஈகோ பிடிச்ச ஈகோ ஈகோ பிடிச்ச கழுதை இருக்குல்ல அன்சிதா, அதுக்கு என்னன்னா மஞ்சரி முள்ள உள்ள கோவம் மட்டும்தான் கண்ணுல தெரியுதே தவிர மஞ்சரி என்ன பேசுது என்ன நடக்குது ஒண்ணுமே தெரியல. மஞ்சரியை கார்னர் பண்ணோம். அவங்க சொன்னா நான் ஏத்துக்க முடியாது, அவங்க சொல்றதை நான் ஏத்துக்க முடியாது, அவங்க சொன்னா மஞ்சரி சொன்னா நான் ஏத்து சரி ஏத்துக்கலாமா விடுமா அப்படின்னு சொல்லியாச்சு. முத்துக்குமரனா ஏதோ ரெண்டு மூணு வார்த்தை பேசினாப்புல ஒருத்தர் பேச விடாம ஜாக்லின் எல்லாம் அமைக்கி உட்கார வச்சுட்டாங்க. சரியா? இதை வந்து பவித்ரா ஜனனி ஆனந்திலாம் கொஞ்சம் முத்துக்குமார் மஞ்சரி சைடு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுனாங்க. இதான் நடந்துச்சு. மஞ்சரியோட பாயிண்ட் ஆஃப் எடுத்து சொன்னாங்க. கடைசியா ஒரு வழியா ரேங்கிங் பண்ணிட்டு வராங்க. இப்ப வரும்போது எங்க அன்சிதா காட்ட போய் நீங்க யாருக்குக்கா ஓட்டு போடுறீங்க அப்படின்னு கேட்டா, எந்த பிரச்சனையிலையுமே உண்மையா இல்லாம சண்டை போடாம அத வந்து அன்பாவே பேசக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா மஞ்சரி. எங்க மஞ்சரி, எனக்கு மஞ்சரி மட்டும்தான் கண்ணு தெரியும், வேற யாரையும் எனக்கு கண்ணு தெரியாது அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அன்சிதா பேசிட்டு இருக்காங்க. சீரியஸ்லி சொல்றேன், எருப்ப வெறுப்பாகுது எனக்கு அன்சிதா பார்க்க வெறுப்பாகுது. தயவு செஞ்சு சாத்தனா கூட ஒரு வாரம் சகிச்சுக்கிறோம்யா. இந்த அன்சிதாவை மண்டையில தட்டி விரட்டி விடுங்க, எங்கேயாவது போய் போன் கால் போட்டு மாட்டிட்டு கிடக்கட்டும், எங்கேயாவது எவன்கிட்டயா போய் மாட்டிட்டு கிடக்கட்டியா, அப்படிதான் எனக்கு கோவம் ஒரு சீரியஸா சொல்றேன். ஒருத்தவங்க என்ன சொல்றாங்க உனக்கு சப்போர்ட் பண்ணி அங்க வந்து ஆனந்தி பேசுது, மஞ்சரி வந்து பேசுது. நல்லா புரிஞ்சுக்கணும் மக்களே, இந்த டாஸ்க் வந்து அன்பை வச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி வரிசைப்படுத்தக்கூடிய டாஸ்க். அதாவது ஏஞ்சல் அண்ட் டீமன்ஸ் டாஸ்க்காக ஏஞ்சல்ஸா போடக்கூடியவங்க அன்பானவர்கள்னு சொல்லி ஏஞ்சல்ஸா நடிப்பாங்க இவங்க கரெக்டா அப்படின்னு சொல்லி அதை போடுறதுக்காக தான் இந்த டாஸ்க். அதுல மஞ்சரி சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூ, அன்சிதா வந்து அந்த கேட்டகரியில வரமாட்டா, அவ கரெக்டான ஆளு, எதுவும் பண்ண மாட்டா, யாரையும் அன்பால ஏமாத்துற ஆள் அவ கிடையாதுங்கிறதா மஞ்ச மஞ்சரி வந்து சொல்றாங்க. அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த மண்டை இது இந்த அன்சிதா என்ன பண்ணுது, ஈகோ மண்டையில வச்சுக்கிட்டு மஞ்சரி பேசினா நான் ஏத்துக்க மாட்டேன், மஞ்சரி சொல்றதை காதுல வாங்க மாட்டேன், மஞ்சரி சொல்றதை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு வேணாம், நான் போறேன், நான் எழுந்திருச்சு வெளில போறா, எனக்கு வேண்டாம், நான் வெளில போறா அப்படிங்க. எனக்கு புரியவே இல்லை. சீரியஸா எனக்கு புரியல, சீரியஸா எனக்கு புரியல. மஞ்சரி என்னடா அவ்வளவு என்னடா பண்ணுச்சு, எதனாலடா அவ்வளவு வன்மம் உங்களுக்கு மஞ்சரி மேல முத்துக்குமார மேலையும்? ஏன்னா சீரியஸா புரியல. எல்லாருமே விஷால்ல இருந்து முத்துக்குமார, தீபக், தீபக்குமே மஞ்சரி மேல அவ்வளவு வன்மத்தை கக்குறாரு, எதனாலும் தெரியல. ஒருவேளை பத்து பேர் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா அதுதான் சரியாயிருமா என்னன்னு எனக்கு வந்து புரியல. பத்து பேர் சேர்ந்து ஒரு விஷயத்த காண்டு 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 கத்தி போறாங்க அப்படின்னா அது கரெக்ட் ஆயிருமா? சீரியஸாவே எனக்கு புரியல. நடந்த விஷயம் இதுதானே எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு போறாங்க. சொல்லிட்டு போனது கூட நீ ஏன் போய் புக் எடுத்து படிச்சு, அதுக்கு ஜெஃப்ரி கேப்டன் நிக்கிறாப்புல முன்னாடி, ஜெஃப்ரி வந்து ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க, ஆ மஞ்சரி நீங்க நீங்க படிக்க தானே சொன்னேன், இந்த கடைசி அதை சொல்லிட்டு போனீங்களே, இதைத்தானே நான் சொன்னேன்னு உங்களை சொல்ல சொன்ன, அட பைத்தியக்கார பையில, அது நார்மலா வர்ற வேடரா, அதை தானடா அவங்க சொன்னாங்க, அதை சொல்லாம வேற என்ன தரா சொல்லுவாங்க? பைத்தியக்கார பையில, உன்னை ஏன்டா கேப்டனா உட்கார வச்சது, ஏன்டா நீ எல்லாம் கேப்டனா வந்து எங்களை போட்டு படுத்துறீங்க? ஜெஃப்ரி கோவா கேங்கு, அப்புறம் கோவா கேங்குனாலே தெரிஞ்சு போயிடும். ஜெஃப்ரி, ரஞ்சித்து, சௌந்தர்யா, ஜாக்லினு, ரயானு, இது எல்லாம் அடிமட்டம் முடிஞ்சு போச்சு. இதுல வந்து அடிஷனலா வந்து பாத்தீங்கன்னா இப்ப அன்சிதா அவங்க ஒரு கேங்கு ஜால்ரா. ஆக மொத்தத்துல மொத்த வீடு ஒரு கேங்கா இருக்கு. முத்துக்குமரன் மஞ்சரி ரெண்டு பேரும் ஒரு கேங்கா இருக்காங்க. இது இப்படியே நீடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சப்போர்ட் ஓப்பனா சொல்றேன் மஞ்சரிக்கு இருக்கும், ஓப்பனா சொல்றேன் மஞ்சரி முத்துக்குமரனுக்கு என்னோட சப்போர்ட் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா இவங்க வந்து ஓப்பனாவே டார்கெட் பண்றாங்க. அதுவும் அன்சிதா வந்து அப்படியே தெரியுது, அப்பட்டமா தெரியுது நீ என்ன பண்ற அப்படிங்கிறது. அன்சிதா என்ன பண்றங்கிறது அப்பட்டமா தெரியுது. சும்மா எல்லாரும் காரணம் பண்றாங்க, இது எனக்கு புரியல. ஒருவேளை ரேசிசமா இருக்குமோ? ஏன் அன்சிதாவுக்கு மஞ்சரியை மட்டும் பிடிக்கல, மத்த எல்லாரையும் பிடிக்குது? கேவலமா நடந்துகிட்ட சாச்சனா கூட பிடிக்குது, உன்னிட்ட எல்லாம் பேசி சண்டை போட்ட சாச்சனா கூட உனக்கு பிடிக்குது, மஞ்சரி ஏன் வந்ததுல இருந்து ஒரு மாதிரி இது பண்ற ரேசிசம் பாக்குறியா? அந்த மாதிரி எது இருக்கா? எனக்கு சீரியஸா புரியல மக்களே. சோ இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன? இப்படி ரெண்டு பேரை போட்டு இத்தனை பேரை அட்டாக் பண்றாங்களே, உங்களோட கருத்து என்ன இதுல இருந்து? இல்ல நான் முத்துக்குமார மஞ்சரிக்கு முட்டு கொடுக்குறேன்னு சொல்றீங்களா? ஆமா முட்டு கொடுக்குறேனே வச்சுக்கோங்க. இதுல உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். எனக்கு உங்களோட கருத்து தேவை. இதுல ஏன் இவ்வளவு இது பண்றாங்க, அதுவும் அன்சிதா மட்டும் ஏன் இவ்வளவு கார்னர் பண்றாங்க மஞ்சரிய? சம்பந்தமே இல்லாம பொம்மையை தூக்கி வச்சுக்கிறாங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத பண்றாங்க. ஆனா அன்சிதா சொல்றது என்ன, ஜாக்லின் என் பொம்மையை தூக்கி வச்சுட்டு அவங்க ஒரு கேம் ஆடுனாங்க, மஞ்சரி ஒரு கேம் ஆடி ஸ்ட்ரகிள் பண்ணாங்க அப்படின்னு அன்சிதா சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல தேவையில்லாம கேம் உருவாக்குனதே மஞ்சரி தான், ஜி அன்சிதா தான், சரிங்களா? அந்த இடத்துல தேவையில்லாம ஒரு விஷயத்தை உருவாக்கி மஞ்சரி பொம்மையை ஹோல்ட் பண்ணி வைக்க நிப்பாட்டினது அன்சிதா தான். அப்ப அவங்களோட என்ன என்ன ரேசிசமா, உங்க கருப்பா இருக்காங்க அதனால நம்ம வந்து இப்படி பண்ணணும், அந்த மாதிரி எதுவும் உங்க மைண்ட் தாட்டுக்குள்ள ஓடுதாங்கிறது எனக்கு தெரியல. மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங். பை.